Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்குமே ஒரு குட்டி ஸ்டோரியோட தான் இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதுவுமே நம்ம கிட்ட அக்கா இதை பத்தி கொஞ்சம் பேசுங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பத்தி ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சேனல்ல ஆஹ் இந்த மாதிரி கதை வந்து போட்டிருந்தேன் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் வீடியோவா அவ்வளோ சப்போர்ட் வந்து கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் அக்கா கதையை வந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதுல சில பேர் சில பேர் கூட இல்ல, அதுல ஒருத்தர் ரெண்டு பேர் என்ன பண்றீங்க அப்படின்னா, ஏதாவது எந்த வீடியோ போட்டாலுமே அதுல ஏதாவது ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு அப்படின்னே வந்து இருக்கீங்க. பட் சொல்றது நல்ல விஷயம்தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதை சொல்ற விதம்னு ஒன்று இருக்கு. ஆஹ் ஒருத்தங்க எது பண்ணாலுமே அதை குறையா மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க கண்ணுக்கு எல்லாமே குறையா மட்டும்தான் தெரியும். நான் கதை ஸ்டார்ட் பண்ணும் போதே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து நான் எழுதின கதைன்னு நான் வந்து வீடியோல வந்து சொல்லல. ஆஹ் எல்லா கதையுமே நீங்க ஏதோ ஒரு புக்ல இருந்து படிச்சு நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன். நான் ஆடியோவோ இல்ல வீடியோவோ அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா புக்ஸ்ல ரீட் பண்ண கதையை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன் அப்படின்னு முன்னாடியே வீடியோலயுமே வந்து சொல்லியிருந்தேன். அதனால திரும்பவும் ஒரு தடவை வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். நீங்க ரொம்ப அதிமேதாவி மாதிரி வந்து இதுல தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க. பிடிக்கல அப்படின்னா தயவு செஞ்சு பிடிக்காத ஒரு விஷயத்த பார்க்காதீங்க, பண்ணாதீங்க. அது உங்களோட ஆஹ் பிசிக்கலாவும் சரி மென்டலாவும் சரி அது ரொம்பவே உங்களை வீக் ஆக்கும். அதனால ப்ளீஸ் பிடிக்காதவங்க தயவு செஞ்சு வீடியோ பார்க்காம வேற சேனல்ல நிறைய நல்ல வீடியோஸ் எல்லாம் வந்து போடுவாங்க. உங்களுக்கு எந்த சேனல் பிடிக்குதோ அங்க போய் வீடியோஸ் வந்து பார்த்துக்கோங்க. Thank you. ஆஹ் இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக எனக்கு ரெகுலரா சப்போர்ட் பண்ற உங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆஹ் நான் முன்னாடி போட்டிருந்த அந்த ஸ்டோரி வீடியோ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நிறைய டவுட் வந்து இருந்துச்சு. நம்ம கதை ஒழுங்கா சொல்றோமா, சொன்ன விதம் ஓகேவா அப்படின்னு. அக்கா ரொம்ப நல்லா பண்றீங்க, நீங்க வந்து இதை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு அவ்வளோ பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. ஆஹ் பட் நான் உண்மையாவே கதை எப்படி சொன்னேன் அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா நீங்க சொன்ன அந்த கமெண்ட்ஸ்னாலதான் சரி ஓகே இன்னைக்கு அடுத்த கதையோட இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இதுவுமே எல்லாரோட லைஃப்ல கண்டிப்பா வந்து நடந்திருக்கும். ஆஹ் நம்ம வந்து யார் மேலேயாவது ரொம்ப அஃபெக்ஷனா இருக்கோம் அப்படின்னா அவங்க நம்மளை விட்டு விலகி போறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், ஆஹ் அவங்கள வந்து சரி அவங்க போறாங்க அப்படின்னு அவங்க நம் எப்பவுமே நம்ம அவங்கள வந்து விடவே மாட்டோம். திரும்ப திரும்ப நம்ம அவங்கள துரத்தி துரத்தி ஆஹ் ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருப்போம், அவங்க திரும்ப நம்ம கிட்ட வரணும் அப்படின்றதுக்காக. அது வந்து பாத்தீங்கன்னா அழுதா இருக்கலாம், இல்ல கெஞ்சியா இருக்கலாம், எப்படியாவது அவங்கள வந்து நம்ம கிட்ட வர வைக்கணும் அப்படின்றது மட்டும்தான் நம்மளோட நோக்கமா வந்து இருக்கும். அதை பத்தின ஒரு கதை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஆஹ் யாரா இருந்தாலும் ஒருத்தங்க நம்மள மதிக்கல அப்படின்னா திரும்ப திரும்ப அவங்க கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டே இருக்காதீங்க. இப்போ கதையோட ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஊர்ல ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒரு சொந்த வீட்டுல ஆஹ் ரொம்ப சந்தோஷமா வந்து வாழ்ந்துட்டே வந்திருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அவங்களோட சந்தோஷம் வந்து பாத்தீங்கன்னா பழைய மாதிரி இல்லாத மாதிரி ஒரு நிலைமை வந்து உருவாகுது. என்ன அப்படின்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு சொந்த வீடு, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா ரொம்ப சந்தோஷமா ஒரு வீட்டுல வந்து இருந்துட்டு வந்தாங்க. அது ரொம்ப நாள் நிலைச்சுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து இல்ல. கொஞ்ச நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹஸ்பண்ட் கிட்ட அந்த ஒய்ஃப்க்கு நிறைய சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சுது. பட் இருந்தாலும் அவருக்கு ஏதோ பிசினஸ்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவங்களா யோசிச்சு ஆஹ் அதை வந்து அப்படியே வந்து சாதாரணமா வந்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அவங்க வீட்டுல வேலை செய்யறவங்க மூலியமா தான் வந்து தெரிய வருது, ஆஹ் அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து வேற ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்கும் போது இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்பல, என் புருஷனை பத்தி எனக்கு தெரியும், நீங்க யாரும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்க எல்லார்கிட்டயுமே வந்து சண்டை வந்து போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் எதர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இவரை தேடி ஒரு இடத்துக்கு போறாங்க. போறப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த ஊர்ல ஒரு நாடக கொட்டகை ஒண்ணு வந்து இருக்கு. அந்த நாடக நடிகையோட தான் இவர் வந்து தொடர்புல இருக்காரு. எதிர்ச்சியா இவங்க ரெண்டு பேரும் ஆஹ் ரொம்ப க்ளோஸா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து பாக்குறாங்க. அவங்களால நம்பவே முடியல, என்ன ரியாக்ட் பண்றது அப்படின்றதுமே தெரியல. வீட்டுக்கு வந்து அழுதுட்டே படுத்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்க யோசிக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இவர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம கண்டிப்பா கேட்கணும், ஏன் நீங்க எனக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர்றதுக்காக வெயிட் பண்றாங்க. அதே மாதிரி அவருமே வராரு. வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் ஏன் எனக்கு இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்கும் போது அவர் ரொம்ப நேரம் அமைதியாவே தான் வந்து இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் சொன்னது ஒரே ஒரு பதில் மட்டும்தான், நீ அவளோட ஆஹ் எந்த விதத்துலயும் அவளுக்கு ஈக்குவலா நீ வந்து வரவே முடியாது, அவளோட காலுக்கு கீழே தான் நீ எப்பவுமே அப்படின்ற வார்த்தையை வந்து சொல்றாரு. அதுல அதுல அந்த வார்த்தை வந்து அவளால சுத்தமா தாங்கிக்கவே முடியல. ஏன்னா அவளை பொறுத்த வரைக்கும் அவ வீடு அவ ஹஸ்பண்ட் மட்டும்தான் உலகம் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருந்த ஒரு பொண்ணு, இது வரைக்கும் எந்த சூழ்நிலையிலயும் வெளி உலக உலகத்தை பார்க்காத ஒரு பொண்ணு, ஹஸ்பண்ட் மட்டும்தான் அப்படின்னு அவரை டிப டிபெண்ட் பண்ணி இருக்கும்போது திடீர்னு அவர் வந்து ஆஹ் எனக்கு உன்னை தாண்டி வேற ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவளால அதை வந்து தாங்கிக்கவே வந்து முடியல. என்ன பண்றதுன்னு யோசிக்க கூட அவளுக்கு வந்து முடியல. அழுதுட்டே வந்து இருக்கா. இவர் என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, இவளுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சிருச்சு, அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்க அப்பா அம்மா கிட்டயோ எங்க அப்பா அம்மா கிட்டயோ சொல்லிட்டானா என்ன பண்றது, ஆஹ் அவங்களோட குல தொ- தொழிலை தான் வந்து இவர் வந்து பாத்துட்டு இருக்காரு. அதனால இவர் என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, வீட்டுல இருந்த மொத்த பணத்தையும் வந்து எடுத்துக்கிட்டு அவர் ஒரு பொண்ணை இப்போ இது பண்ணிட்டு இருக்காருல்ல, அந்த பொண்ணை கூட்டிட்டு நம்ம ஊரை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வீட்டுல இருந்த எல்லா பணத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணையும் கூட்டிட்டு அவர் வந்து ட்ரெயின் ஏறி வேற ஒரு ஊருக்கு வந்து போயிடுறாரு. ஆஹ் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறமா தான் இவளுக்கு வந்து தெரிய வருது இந்த பொண்ணை கூட்டிட்டு போயிட்டாருன்னு. ஊரெல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இவளால அதுல இருந்து வெளியில வரவே முடியல. இவளும் எல்லார மாதிரியும் ஒரு ஒரு வாரம் சாப்பிடாம தூங்காம அழுது அழுது அவரை நினைச்சிட்டு அப்படியே தான் வந்து இருக்கா. அப்போ அவளோட மைண்ட்ல வந்தது ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா பெண்களும் யோசிக்கிறது, நம்ம புருஷன் நம்மளை விட்டு போயிட்டான் அப்படின்னா அவன் போனா போட்டோம், எப்படியா இருந்தாலும் நம்ம கிட்ட ஒரு நாள் கண்டிப்பா வந்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல வந்து இருப்பாங்க. இன்னும் சில பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படியாவது அழுது கெஞ்சி எப்படியாவது திரும்ப நம்ம புருஷனை வந்து அவரோட காலில் விழுந்தாவது நம்ம கூட வந்து கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்ற மென்டாலிட்டியில வந்து இருப்பாங்க. இது ரெண்டுத்தையுமே நம்ம வந்து பண்ணவே கூடாது. அடுத்தது நம்ம என்ன விஷயம் பண்ணணும் அப்படின்றத பத் பத்தி மட்டும்தான் அவ வந்து யோசிக்க வந்து ஆரம்பிச்சா. பட் இருந்தாலும் அந்த மாதிரி அந்த இருந்த பழைய ஞாபகத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா அவ அப்போ அந்த டைம் டிசைட் பண்றது என்ன அப்படின்னா, ஆஹ் என்ன ஒருத்தர் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாரு, அவரையே நினைச்சு நான் என்ன வந்து வீக் பண்ணிக்கிறத விட நான் அடுத்த விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க வந்து ஆரம்பிச்சா. அப்படியே நாட்கள் வந்து போகுது. ஆஹ் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இவரோட ஹஸ்பண்ட் வந்து அந்த பொண்ணை கூட்டிட்டு போனார்ல, அவர் வந்து குலத்தொழிலே வந்து செஞ்சு பழகிட்டாரு. அவரால வந்து பெருசா வெளியில போய் வேலை தேடி சம்பாரிச்சு அவரோட குடும்பத்துக்கு வந்து கொடுக்க முடியல. அதே மாதிரி இந்த பொண்ணுமே வந்து பாத்தீங்கன்னா அவ நடிச்சு சம்பாரிச்சு அவளோட கையில எப்பவுமே பணம் இருந்து அவ செலவு பண்ணி வந்து பாத்துட்டா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து சமைச்சு அவள பினான்சியலா பணம் இல்லை அப்படின்னும் போது ரெண்டு பேராலையுமே வந்து ஃபேமிலி ரன் பண்ண வந்து முடியல. ரெண்டு பேருக்குள்ளேயுமே நிறைய ஆஹ் ஒப்பீனியன் வந்து வருது, நிறைய பிரச்சனைகள் வந்து வருது. அப்ப என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இல்ல ரெண்டு பேருமே ஆஹ் முன்னாடி இருந்த மாதிரி நீ உன்னோட வேலையை பாரு, நான் என்னோட ஃபேமிலியோட போயிடுறேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. இந் இவர் நினைக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம எப்ப போனாலும் நம்மளோட பொண்டாட்டி வந்து நம்மளை சேர்த்துப்பா அப்படின்றது இவரோட மைண்ட் செட்டு. அந்த பொண்ணோட மைண்ட் செட் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஒரு நாடக கம்பெனில வந்து நடிச்சிட்டு இருந்தோம், நம்மளை மிஞ்சி நடிக்கிறதுக்கு யார் இருக்கா, அதனால எப்ப போனாலும் நமக்கு அங்க வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இவளுமே ரெண்டு பேரும் அந்த ஊர்ல இருந்து கிளம்பி மறுபடியும் வந்து அவங்களோட சொந்த ஊருக்கு வந்து வராங்க. இங்க வந்து பார்க்கும்போது அவர் வந்து ஆஹ் அவங்க வீட்டுல வந்து பாக்குறாரு, அவங்களோட ஒய்ஃப் வந்து கிடையாது. அதே மாதிரி இவளுமே வந்து பாத்தீங்கன்னா, நான் அவ ஏற்கனவே நடிச்சிட்டு இருந்த நாடக கம்பெனில போய் வாய்ப்பு கேட்கும் போது, இல்லம்மா இப்போ வந்து நிறைய பேர் வந்து வந்துட்டாங்க அப்படின்னு அவளுக்கு அங்கேயுமே வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ரெண்டு பேருக்குமே என்ன பண்றது அப்படின்றது சுத்தமா வந்து தெரியவே இல்லை. அவங்க என்ன பண்றாங்கன்னா, எப்பவுமே அவங்க மீட் பண்ற நாடக கொட்டைக்கு வந்து போறாங்க. அங்க போகும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய ஷாக் வந்து காத்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் யார வேணான்னு இவர் விட்டுட்டு போனாரோ ஆஹ் அந்த அவங்க ஒய்ஃபோட அந்த பெரிய போட்டோ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆஹ் நாடக கொட்டகையோட வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பேனர் மாதிரி வச்சிருக்காங்க. அதை பார்த்த உடனே இவருக்கு ஒண்ணுமே வந்து புரியவே இல்லை. ரொம்பவே வந்து ரெண்டு பேருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஆஹ் உடனே வந்து பாத்தீங்கன்னா இவளுமே முன்னாடி சொல்லி இருந்த மாதிரி ஹஸ்பண்ட் பிரிஞ்சு போன சோகத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப நாள் அழுதுகிட்டே தான் வந்து இருந்தா. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவளுக்கு வந்து கொஞ்சம் பாட்டு பாட தெரியும். ஹஸ்பண்டையே நம்பி இருந்ததுனால அவளுக்குள்ள இருந்த எந்த திறமையை பத்தியுமே அவ யோசிச்சதே கிடையாது. பட் அவர் விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா அடுத்தது நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்ல, நம்மளோட சர்வே பண்றதுக்காக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது அவளுக்குள்ள என்னெல்லாம் திறமை இருக்கு அப்படின்னு சொல்லி அப்பதான் அவ வந்து தேட ஆரம்பிக்கிறா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவளுக்கு கொஞ்சம் பாட்டு பாட வந்து தெரியுது. அதனால அந்த நாடக கம்பெனில கொஞ்ச நாள் வந்து முகம்லாம் தெரியாம வெறும் பாட்டு மட்டும் பாடிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவங்க சொந்தக்காரங்களுக்கு அப்பா அம்மாக்கெல்லாம் தெரி தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவ யோசிக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு ஒரு திறமை இருக்கு, நான் அதை வந்து வெளிக்காட்ட போறேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து அந்த நாடக கம்பெனில நடிக்கிறதுக்கு பயிற்சி எடுத்துட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நடிகையா வந்து அந்த ஊர்ல வந்து இருக்கா. இதை பார்க்கும்போது இவங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியவே இல்லை. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் ஒய்ஃப் கிட்ட போயிட்டு நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் வந்து திரும்ப உங்ககிட்ட வந்துடுறேன், நம்ம பழைய மாதிரி வீட்டுக்கே வந்து போயிடலாம் அப்படியெல்லாம் வந்து பேசுறாரு. பட் அவ சொன்ன ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நீ வந்து என்னை விட்டுட்டு போயிட்ட, பட் எனக்கு வந்து கை கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா என்னோட தொழில் தான், என்னோட முயற்சி தான். உன்னால நான் அந்த முயற்சியையும் என்னோட தொழிலையும் விட்டுட்டு என்னால வந்து வர முடியாது, நீ பண்ண விஷயத்த நான் வந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறா. அதே மாதிரி இவளுக்குமே இந்த நாடக ஆல்ரெடி வந்து நடிச்சிட்டு இருந்த அந்த பொண்ணுக்குமே வாய்ப்பு இல்லை அப்படின்றதுனால இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன பண்றது அப்படின்றது சுத்தமா வந்து தெரியவே இல்லை. ஆஹ் பட் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்றத யோசிக்காம ஆஹ் நம்மளால அடுத்தது என்ன விஷயம் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சு அவளோட ஆஹ் அடுத்த லெவலுக்கு வந்து அவ போயிருக்கா அப்படின்றதுதான் இந்த கதையோட ஒரு எண்ட் அப்படின்னே நான் வந்து சொல்லுவேன். ஆஹ் இதுல நான் வந்து புரிஞ்சுக்கிட்ட விஷயம், எனக்கு இந்த கதை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நம்ம மேக்சிமம் பண்ற தப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு மட்டும் கிடையாது, ஆஹ் எல்லா உறவுக்குமே இது ஆக்சுவலா பொருந்தும் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். நம்ம ரெண்டு பேர் ரொம்ப அஃபெக்ஷனா இருக்கோம், நம்ம ரெண்டு பேர் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம் அப்படின்னா, நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு கிளாஷஸ் வருது அப்படின்னா அவங்க மேலதான் வந்து தப்பு இருக்கும். ஆனா அது நமக்கு நல்லாவே வந்து தெரியும். இருந்தாலும் அவங்க அதுல இருந்து வந்து இறங்கி வந்து ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற விஷயத்த வந்து சொல்ல மாட்டாங்க. ஒரு ஒரு தடவையும் அவங்க பண்ற தப்புக்கு நம்மளதான் வந்து பிளேம் பண்ணுவாங்க. அப்ப நம்ம என்ன யோசிப்போம், அவங்க நமக்கு வேணும் அப்படின்றதுக்காக ஒரு ஒரு தடவையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட போய் கெஞ்சு அழுது, இல்ல நீ இல்லாம இருக்க முடியாது அப்படின்னு நம்ம ஒருத்தவங்களை எவ்வளவு திரும்ப திரும்ப துரத்துறோமோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க நம்ம கிட்ட இருந்து விலகிதான் போவாங்களே தவிர அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து தோண ஆரம்பிச்சிரும். என்ன அப்படின்னா, நம்ம என்ன பண்ணாலும் இவ வந்து நம்ம கிட்டதான் இருப்பா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து வர ஆரம்பிச்சிரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே யாராவது ஒருத்தங்க உங்களை விட்டு விலகி போறாங்க அப்படின்னா விட்டுருங்க. ஏன்னா அது இழுத்து இழுத்து எவ்வளவு பிடிச்சாலும் அதை நம்மளால இழுத்து வைக்கவே முடியாது அப்படின்னு உங்களுக்கு தெரியறப்போ அது வந்து ஃப்ரீயா விட்டுருங்க. ஆஹ் நீ போறது மூலியமா என்னோட லைஃப்ல ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி முதல்ல நீங்க வந்து நம்புங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா நம்ம ஒருத்தவங்க மேல உண்மையா ஒரு அன்பு வச்சிருக்கோம் அப்படின்னா அதுல இருந்து மீண்டு வர்றது சொல்றதுக்கு வேணும்னா ஈஸியா இருக்கலாம். பட் வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து வெளியில வர்றது அவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயமா வந்து இருக்கும். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி நீங்க அடுத்த லெவலுக்கு கண்டிப்பா போய் தான் வந்து ஆகணும். உங்களை வேணான்னு ஒருத்தவங்க சொல்லிட்டு போறாங்க அப்படின்னா அவங்களே நினைச்சு நீங்க அழுது அழுது நீங்க உங்க உடம்ப வந்து வீக்காக்கிக்கிறீங்களே தவிர விட்டுட்டு போன அவங்க வந்து உங்களை பத்தி யோசிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து கிடையவே கிடையாது. அதே மாதிரி ஒருத்தவங்க உங்ககிட்ட பேசாம போறாங்க, நீங்க போய் நிறைய தடவை கெஞ்சிருப்பீங்க. பட் அப்போ உங்களை ஒருத்தவங்க தூக்கி போட்டு போறாங்க அப்படின்னா, நீங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க உங்ககிட்ட வ- திரும்பி வராங்க அப்படின்னா அது என்ன உறவா வேணா இருக்கலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி ஃப்ரெண்டா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், என்ன ரிலேட்டிவா வேணாலும் இருக்கலாம். பட் அவங்கள வந்து திரும்ப உங்களோட லைஃப்ல பழைய இடத்துக்கு உங்களால எப்பவுமே கொண்டு போகவே முடியாது. நீங்க அவங்க விட்டுட்டு போன அந்த ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உடஞ்சு போயிருப்பீங்க. ஆஹ் அவங்களோட ஞாபகம் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கும். ஆனா அவங்க வந்து உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, ஓகே இந்த சாப்டர் வந்து இதோட முடிஞ்சிருச்சு, நான் அடுத்தது என்னோட லைஃப்பை பார்க்க போறேன்னு நீங்க அடுத்த வேலையை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க அவங்க விட்டுட்டு போனப்ப இருந்த மெச்சூரிட்டியும் நீங்க வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் இருக்கிற மெச்சூரிட்டியும் பாத்தீங்கன்னா ரொம்ப அப்படியே வேற மாதிரி வந்து இருக்கும். நீங்க நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா வந்து யோசிப்பீங்க, ச்சீ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம இவ்ளோ அழுது இருக்கோமா, இந்த மாதிரி நம்மளோட அன்புக்கு தகுதியே இல்லாதவங்க மேல நம்ம இவ்ளோ அன்பு வச்சிருக்கோமா அப்படின்னு சொல்லி நீங்களே கண்டிப்பா வந்து யோசிப்பீங்க. அதனால ஆஹ் நான் சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், யார் நம்மள விட்டுட்டு போனாலுமே நமக்கு நம்ம மட்டும்தான் எப்பவுமே வந்து தோண. அதுக்காக யார் மேலயுமே அன்பு வைக்க கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் வந்து கிடையாது. எல்லார் மேலயும் நம்ம அன்பு வைக்கலாம். பட் எல்லாரும் அதே அன்பை திரும்ப நம்ம மேல வைக்கணும் அப்படின்ற எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம உங்களோட அன்பை வந்து வைங்க. யாராவது உங்களை ஹர்ட் பண்றாங்க, அவங்க ஏதாவது தப்பு பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு எவ்வளவுதான் பிடிச்சவங்களா இருந்தாலும் நீ பண்றது தப்பு அப்படின்றத கண்டிப்பா வந்து சொல்லுங்க. அவங்க உங்களை விட்டு விலகி போறாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா, இவ்வளோ நாள் நீங்க எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்ததுக்கு ரொம்ப நன்றி, இல்ல இவ்வளோ நாள் நம்ம வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா அதை கடந்து உங்களோட அடுத்த வேலையை வந்து பார்க்க ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம கவலைப்படணும் அப்படின்னா எல்லா விஷயத்துக்கும் கவலைப்பட்டுட்டே தான் வந்து இருக்கணும். அப்ப யாராவது நமக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க செத்து போறாங்க அப்படின்னா நம்ம கூடவே வந்து செத்து போறது கிடையாது. அதை கடந்து அடுத்தது நம்மளோட லைஃப்பை லீட் பண்றோம்ல, அந்த மாதிரிதான் அப்படின்னு நான் வந்து கண்டிப்பா வந்து சொல்லுவேன். அதனால எப்பவுமே நம்ம வந்து நம்ம புருஷனா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே நம்மளை எவ்வளவுதான் நல்லா பாத்துக்கிட்டாலும் முதல்ல நீங்க வந்து உங்களை நல்லா பாத்துக்கோங்க. அதை மட்டும்தான் நான் வந்து சொல்லுவேன். எனக்கு இந்த கதை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். எந்த உறவாவது உங்களை வெறுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவங்கள துரத்திக்கிட்டே போகாம விட்டுட்டு உங்களோட வேலையை வந்து பார்க்க ஆரம்பிங்க. Thank you so much. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, நான் கரெக்டா கதையை சொன்னேனா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அப்படி நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.